பதுமதாதி.
பதுமதான் பின்ன.
ஆமா ஆமா.
எவடி அவ என் மாடு கட்டியா திட்டியா சக்காலத்திய லோ லோ மாடு ஆட்டு எங்க பார்த்தாலும் லோ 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 நீ அலைஞ்சு கிடக்குற.
ஆ? ஆமா.
என்னை பார்த்து சொல்லாமா?
ஏய்.
டேய், நான் எப்பேற்பட்ட பத்தினி, நான் எப்பேற்பட்ட உத்தமி, என்னை பார்த்து அப்படி பேசுறீங்க.
ஆ? ஆமா, சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஏண்டி நீ பத்து நேரம் நான் பல பண்றேன். நான் ஏன் ஜக்காலத்தி சொல்லிட்டு காதுல வந்து உன் காதுல.
டேய், நான் என்ன சொல்றேன்னா, அவ்வளோ தூரமா உக்காந்துக்கிறியா தூம பசங்க சக்காத்துக்கு இப்படி வந்து உக்காந்தாண்டா, இப்படி வந்து உக்காந்தாண்டா துண்ணு புட்டு தூள மாட்டேன், எதிர்ட்டு மோட மாட்டியா திட்டியா சக்காத்துக்கு அடுப்பு எட்ட உக்காந்துக்கிறாளுங்க.
ஆ? ஆ. ஆமா, எவ்வளவு இடம் காலி ஆயிடுச்சு.
எத்தனை பேசுவாங்க? எங்கிட்ட பேசுவாங்க? எங்கிட்ட பேசுவாங்க? நீங்க இப்படி வந்து உக்காந்தானா ஊச்சி போடுறீங்களா? காத்து அடிச்சு புட்டு கோலியா தோட்ட பின்னாடி போய் உக்காந்துக்கின்னு கேட்கறியா?
மாமா சவுண்டா பேச சொல்லு மாமான்றாங்க.
கேட்கற.
மானகட்ட சக்காலத்தி.
பேசுவா பேசுவா.
ஏண்டி
எந்த மாமா அது? இவர் மாமா அது மிலிட்டரிக்காரா?
சிலம்பு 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 பேரு.
என் மிலிட்டரிக்காரா? ஆ, ஐயோ ஐயோ, அருமையா குட்டி, குழந்தையிலே அழகா இருந்திருப்ப நீ.
ஏண்டி
ஆ, எனக்கு மாமா தானா?
அம்மா அம்மா.
சிலம்பு மாமாவா?
சிலம்பாண்டி.
பேரு அருமையா இருக்குது, அவரு அருமையா இருக்கிறாரு. வாடி முடிஞ்சு அப்படி வச்சுக்கலாம். ஏண்டி அளவில் வளகளைப்பா, அள்ளி துடிக்கு மொட்டை கழிப்பா.
ஆ ஆ. ஐயோ,
மொட்டை தான் பார்ப்பேன், நீ வேற எதையும் பாக்கிறதுக்கு வரல. நீ பார்க்க வந்ததுன்னா மொட்டு தான்.
பொட்டிதான். அவ பொட்டி மேலதான் பிரியமா இருப்பா.
அளவில் வளகளைப்பா, அள்ளி துடுக்கு முட்டுகளைப்பா.
ஆ.
மலர்களை பார்க்க பார்க்க பரவசி பொண்ணை பார்த்தா தாண்டி சந்தோஷமே.
பாருங்க. எப்படி சொல்றேன்?
இந்த வளவளத்தை பார்த்துட்டு நேர போட்டு அடுத்த பொழுது வந்துக்கலாம். ஓடிவா.
என்னடா இது? இந்த நாட்டிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்யக்கூடிய நாங்கள் 3 பேரும் நான் வந்து விட்டேன். என் ஐயா காணுமே. ஐயா
மனிதனாக பிறந்து விட்டால் உடம்பிலும் சரி உயிரிலும் சரி சுறுசுறுப்பு இருக்குண்டா.
ஆமாங்க.
நான் முதல்ல அதை எடுப்புறாரு எடுப்புறாருன்னு பார்த்தா,
என்னத்தா?
நான் முதல்ல ஆரம்பத்திலேயே உன்னை கை வைக்கூடாதுன்னு பார்த்தா
ஆ,
கேட்டாங்க அப்படியே.
நீ நேரத்துக்கு அடிச்சா என்ன?
கூப்பிட்ட மிலிட்டரிக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க.
ஏடாடி அப்ப இதுடா இது. இதுடா இது.
ஏதா
இது. எது? பொறுமையா இரு, எப்படியா பையன்?
எப்படியா
ஏய், பொறுமையா இரு. அங்க பொறுமையா இரு. போன்ல கீழே போய் சொன்னங்க.
யாரா இப்ப அடிச்சது ஒண்ணு நானு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
அவனா? ஆமாங்க. இப்ப டம்டம் ஆச்சு நாங்க. நான் விட்டு சத்தியமாச்சு அடியிலே அடிக்கல. அப்ப யார் அடிச்சதப்பா?
என்னடா மொத்த பானம் விட்டுக்கிறாங்க?
நீ எங்கப்பா போயிருந்தா?
இங்கதான் இல்ல. ஓ ஐயா,
டேய், மூவரும் தோன்றி சேர்ந்து விட்டோம்.
ஆ ஓ
டேய், நான் ஒருவன் ஒட்டு இருந்தால் ஏண்டா இந்த நாடு தாங்குமா, இந்த ஊரு தாங்குமா?
ஆ ஆ அதானே
தாங்காதுங்க.
ஆ,
சத்தியமா தாங்காதுங்க,
அதுதானே
நான் ஒருத்தர்னா மட்டுமே எதுவுமே தாங்காது.
அம்மால 10 குடும்பம் தாலி அத்தாதான் நம்ம பொண்டாட்டி தாலி கொலை கொலையா தொங்கும்.
சத்தியமா தாங்காது.
என்னடா சொன்ன?
10 குடும்பம் தாலி அத்தாதான் நம்ம பொண்டாட்டி தாலி கொலை கொலையா தொங்கும்.
நம்ம பொண்டாட்டினா நான் ஒன்றரை மூச்சு, நீ ஒன்றரை மூச்சியா?
யா நீ தவறா என்னாத.
என்ன அப்பான்னு கூப்பிடுறேன், அம்மான்னு கூப்பிடுறேன், ஏ தங்கச்சின்னு கூப்பிடுறடா.
உங்க அப்பா நான் கூப்பிடுறேன், உங்க அம்மாவை நான் கூப்பிடுறேன், உன் தங்கச்சி நான் கூப்பிடுறேன். அதாங்க உங்க அப்பா எனக்கு அப்பா மாதிரி, உங்க அம்மா எனக்கு அம்மா மாதிரி, உன் தங்கச்சி எனக்கு தங்கச்சி மாதிரி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி
அடே சொந்த பாசம் பாத்தியம்.
ஆமாடா.
என் பொண்டாட்டி.
அடமாமா டேய்,
ஏய்
அட கம்முனிடா.
ஏய் என்ன
என்ன சும்மா சும்மா வச்சுக்கிற?
என்னடா?
அது உங்க தாடி ஆப்புரு.
டேய் யாரு மூத்தவங்க கேட்டுக்கிறா?
உன்னை கேப்பனா,
அட தேவடியா பையா, ஒரே ராவல் தான் உனக்கு.
உன்னை கேப்பனா? ஓத்தா நீ யாரு?
அம்மா நச்சு
என் சர்வம்.
டேய்
ஏஜாமா
அப்படி இருக்கும்போது
வாத்தா கூத்த கீச்சிரும் உனக்கு மரியாதையா சொல்லிக்கிறேன்.
என்னடா
நான் வரேன், சீக்கிரம் வரேன், வரேனா வரேனா அவள்தான் உனக்கு சதறிடுவேன்.
வாழை போடுங்கன்னு பாடண்ட போயிடு.
அட கஜகோல் பாண்டியா, அவள்தான் உனக்கு.
ஓத்தா மூஞ்சில பூரா விட்டுருவான்.
என்ன பேசுகிறாவா?
டேய் டேய் யார்
அட தோலாடி போனவன எவ்வளவு
நாய் விட்டுல அடிச்சு பையன் போடுவா. டேய் மூணு சேர்ந்து விட்டோமா?
அத்துரும் நானு.
ஆமா
ஆ ஆமாங்க.
இனிமே தாலி இருக்கிற நேரம் வந்துச்சு.
ஆ
அர்த்தலாம்.
நீ ஏன் தாலியா இருக்கிறா, உன் தாலியா இருக்கிறனோ, இல்ல நம்ம ரெண்டு பேர் தாலி இருக்கிறானோ?
அப்புறம் மீன் பிடி போட்டா மீன் பிடி வச்சு.
டேய் எங்கடா குஞ்சு எங்கடா சாவு.
ஆ ஆ ஐயா.
டேய் கொலை செய்து விட்டோம், கொலை அடித்து விட்டோம், மீதம் இருப்பது கற்பழிப்பு.
ஆ ஆமாங்க. இருப்பது கருப்பழிப்பு.
அப்படி இருக்கும்போது இந்த அனந்த காட்டிலே யாருமே கிடையாது.
ஆ இத கூட காணுகிறாங்களே. ஒன்னாகிறாங்க. ஏடா வாயில வைக்கிற கரண்டுங்க.
என்ன சொன்னப்பா?
இந்த அழுத்த காட்டிலே யாருமே கிடையாது.
அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ நான் என் வாயை திறக்கலையா?
நீ என்ன சொன்ன? யாரு நீ வாய் தர.
நானு
ஓத்தா என்னடா டபுள் ஷாட் அடிக்கிறான்?
நீ போடா அப்படியே
அப்படி இருக்கும் பொழுது மூவர் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
இருக்கும் பொழுது. ஆமாங்க.
சேர்ந்தாச்சு.
எப்படியா சென்று கொண்டிருந்தால் கற்பழிக்க முடியாது.
வேண்ட
முடியாது
அதோ
போலாமா? வேண்ட
நான் முறை சர்வு நீ உனக்கு யாருக்கு என்ன நினைக்கிறேன்?
ஐயா. அவன் கிடக்குறான் தம்மா அம்மையா சுண்டக்கா பையன். ஏய் ஓத்தா கம்முடா.
அப்படி இருக்கும்போது அதோ தெரிந்த மலர்வனம் குளக்கரை பக்கத்தே மலர்வனம் ஒன்று இருக்கிறது.
ஆமா. ஆ
அந்த மலர்வனம் அருகிலே அப்படி இருக்கும் பொழுது குளக்கரை பக்கத்தில் மலர்வனம் ஒன்று தெரிகிறது.
ஆ ஆமா.
அந்த மலர்வனத்தை அருகிலே சென்றால் பெண்கள் நீராட வருவார்கள்.
ஆ
எப்படி ஆத்தாலும் மடக்கி பிடிக்க வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ
பெண்களை பார்த்து வெகு நாட்கள் ஓடிவிட்டது.
ஐயா குறு கோயில போலாம். நீ பேச கை பக்கம் போ, நான் இந்த சோத்து கை பக்கம் போறோம்.
ஐயா, அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது. நான் திருட போகிறேன், திருட போகிறேன்.
ஆமாங்க,
கூட தான் இருக்கிறான்.
ஆமா.
டேய், தொழில்ல இவனுக்கு பொறுமை வந்துடுச்சு.
நல்லா அப்படி பண்ணு கோயில்ல.
தொழில்ல பொறுமை வந்துச்சு.
ஆமாங்க.
ஒரு வேலை சொன்னதாச்சும் கண்ணு போடுறேன். தொழில்ல பொறுமை வந்துச்சு, அதை விட பாசம் வந்துச்சு.
ஆ ஆமா. ஆ ஏங்க
டேய், கற்பழிக்க போக அப்படி உணர்த்தேரியா நாக்க தொங்க போட்டு ஓட சொல்லிடா நாடோடி நாயே.
ஓ சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க உங்களுக்கு கதை இல்லையா?
டேய், நான் சொல்றேன் என்ன
உனக்கு உங்களுக்கு கதை இல்லையா? அவன் இந்த அம்மா பையன் அவன் இப்பதான் திருட போறான்னா 4 எடுத்து திருட வந்துட்டு தெரியுமா?
உண்மையாவா?
தெரியுமா?
முதல்ல இவன் திருட்டு வார்த்தான், மூவர் வச்சுன்னு பாக்குறான்.
ஆ ஆ
நீங்க திருடுனது பெருசா?
நடி
ஏண்டி இங்க ஓடி வாங்க.
ஓடி வா.
ஏண்டி இந்த அழகான வார்த்தை பார்த்த உடனே என் மனசுல என்னென்னமோ தோணுது.
உடனே
அதுதானா?
ஆமாண்டி,
வெக்கப்பட்ட இந்த ஊர்ல வேலைக்காகாது.
வேலைக்காக தான் என்னால முடியும்.
ஆமா, வெக்கத்தை ஒரு பக்கமா கூட்ட கட்டி விட்டுட்டு எடுத்து விடு.
ஏய், இந்த கஸ்தூர் பண்ணால முடியாது, ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே முடியாது.
ஆமா.
என்னால அதுவே உன்னால முடியாது, ஒண்ணும் கிடையாது. ஆமா
ஏண்டி இங்க ஓடி வாடி, என்னவோ திக்கு பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க.
என்னடி?
இங்க வந்தா மட்டும் தாண்டி இப்படி இருக்கிறேன்.
ஆமா,
ஏண்டி இங்க ஓடிவா பார்த்தாயா மலர்வனும் என்ன ஒரு அழகான மலர்வனை பார்த்தாயா?
ஓடிவா. மலர்வனம் மலர்வனம்
ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு அழகாக இருக்கிறது பார்த்தாயா?
இருப்பது பார்த்தாயா?
யாண்டியா ஏன்னா
ஏய், உக்காருக்கியா உக்காருக்கியா? ஏன் கோபமே இருக்கிற?
ஏண்டியா ஏன்னா புழோமோன்னு கத்தி நடக்கிறாளுங்க. டேய் டேய் எப்படியா டேய் என்ன பேசி கிடக்குங்க?
ஏண்டி, மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும்,
ஓடுவது
ஓடுவதும் ஆடுவதும் கூவதும்.
மயில்கள் தொகை விரித்து ஆடுவதும், குயில்கள் இசையாக கூவதும், இதையெல்லாம் பார்க்க பார்க்க பரவசம். ஆனா பார்த்து இருந்தா தாண்டி சந்தோஷம்.
ஏய் ஏய் எங்க தாத்தா ஐயா தாத்தா எப்படி?
சாமியே. ஏண்டி, எப்படி தெரியுமா? எப்படி?
இல்ல.
நாக்கிறது நக்க நக்கற திண்டி நாக்கிறது நக்கனா திண்டி நாக்கிறது நக்க நக்கற திண்டி நாக்கிறது நக்கனா.
முத்து முத்தா பச்சரிசி பச்சரி போலே பல்வாரசு.
முத்து முத்தா பச்சரிசி பச்சரி போலே பல்வரிசை.
ஏழேல குயிலே ஏல பாடு மயிலே ஆடல பாடும் அன்னமே மயிலே.